لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஏதோ ஒன்றை கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டாவதும் கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூணாவது அந்த கேள்வியை கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் பதில் சொல்லல. மூணு தடவை கேள்வி கேட்டு பதில் சொல்லாத நிலை ஏற்பட்ட போது உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு கவலை வந்துருச்சு. நாம கேட்கிற கேள்வி ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்கல, அதனாலதான் பதில் சொல்லல. நாம முத வாட்டியே நிறுத்தி இருக்கணும். மூணு தடவை கேட்டுட்டோமே, இப்ப மரியாதை இல்லாம நடந்துட்டோமோ அப்படிங்கிற பயம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்துருச்சு. அதனால வேகமா பள்ளியை விட்டு வெளியே வந்து நம்மளை கண்டிச்சு ஆயத்து வர்றதுக்கு முன்னால நாம எங்கேயாவது ஓடிடுவோம் அப்படிங்கிற மனநிலையில பள்ளியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அவங்க வெளியே கொஞ்சம் தூரம் போன உடனே ரசூலுல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிடுங்கன்னா, அப்போ ஒரு சஹாபி வந்து உங்களை ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்கன்னா, இப்ப இவங்களுடைய பயம் கூடிடுச்சு. அப்ப நம்மளை கண்டிச்சு என்ன வந்துருச்சு, ஆயத்து வந்துருச்சு, நம்ம பாடு அதோ கதிதான் அப்படிங்கிற பயத்தோட உள்ள வந்தாங்க. வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமர், எனக்கு அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கி வச்சான். அந்த சூறா தான் சூரத்துல் ஃபத்ஹ். இந்த உலகத்தை விட, உலகத்தில் இருக்கிற எல்லாத்தையும் விட எனக்கு அது பிரியமானது. அப்படிப்பட்ட அந்த சூறாவை அல்லாஹ் எனக்கு இறக்குனா அதனுடைய அந்த மகிமையில நான் இருந்தேன். அதனாலதான் உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியல அப்படின்னா. இது புகாரியினுடைய ஒரு அறிவிப்பு. அந்த அளவுக்கு மகத்துவமான ஒரு சூரா சூரத்துல் ஃபத்ஹ். அதனாலதான் நம்முடைய ஷேகுனா ரமதானுடைய பிறையை பார்த்த உடனே அந்த சூரத்துல் ஃபத்ஹ ஒரு தடவை ஓதணும் அப்படின்னு சொன்னாங்க.
நாமெல்லாம் அதை ஓதணும். ஓத முடியல, அந்த தகவல் தெரியல அப்படின்னா இமாம் யாஃபி ரஹ்மத்துல்லாஹ் கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வதாக சொல்கிறார்கள், யார் அந்த சூரத்துல் ஃபத்ஹ ரமலானுடைய முதல் இரவில் ஓதுகிறாரோ, எந்த நோக்கத்திற்காக ஓதுகிறாரோ அது நிறைவேறும். குறிப்பா அந்த ஒரு வருடத்திற்கான பாதுகாப்பை அல்லாஹ் அவருக்கு தருகிறார். சிறையில் இருக்கிற ஒருவர் அதை ஓதினால் நிச்சயம் அவருக்கு விடுதலை கிடைக்கும். கடன் தொல்லையால் அவதிப்படுகிற ஒருவர் அதை ஓதினால் கடனில் இருந்து விடுபடுவார். இது நிறைய சொல்றாங்க கௌசுல் ஆலம் ரலியல்லாஹுடைய வாக்கு இது. இப்ப அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு சூரா சூரத்துல் ஃபத்ஹ். இப்ப அதனாலதான் ரமலானுடைய முதலாவது இரவு அந்த சூரத்துல் ஃபத்ஹை ஓதுவதினால் பெரும் பாக்கியம் கிடைக்கிறது. அப்படி என்ன அந்த சூரத்துல் ஃபத்ஹ்ல இருக்குது? ஏன்னா அதனுடைய துவக்கம் நமக்கு தெரியும். இன்னா ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா, நபியே உங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை நாம் தருகிறோம். மக்காவினுடைய வெற்றி சம்பந்தமாக இறங்கிய ஆயத் சூரா. உங்களுக்கு ஹிஜ்ரி 8ல மக்காவினுடைய வெற்றி கிடைக்கும். ஒரு நெருக்கடியான மக்காவினுடைய நிலையில் இருந்து மதினாவிற்கு வந்து மீண்டும் மக்கா உங்களுடைய கைக்கு வரும் என்கிற பஷாரத்து சுபச்செய்தி சொல்லப்பட்ட சூரா அந்த சூரா. இன்னும் சொல்வார்கள், ரமலானில் தொடராக யார் அந்த சூறாவை ஓதுகிறாரோ அவர் அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்தவரை போல மாறிவிடுவார். இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அவர் அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்தவரை போல மாறுவார். ஏன்? ஹுதைபியாவிற்கு உம்ராவிற்காக நபி அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்தாங்க. இது வரலாறு. ஹுதைபியாவை எதிரிகள் தடுத்தாங்க, வரக்கூடாதுன்னாங்க. மக்காவுக்குள்ள இந்த வருஷம் வரக்கூடாது, வேண்டுமென்றால் பேச்சுவார்த்தைக்கு உஸ்மானை அனுப்புங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பேச்சுவார்த்தைக்காக மக்காவுக்கு போனாங்க. போனா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, திரும்ப வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்ப இந்த நேரத்துல சஹாபிகளுக்குள்ளார ஒரு பெரிய கொந்தளிப்பு. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொன்னுட்டாங்க. இப்போ பொதுவா தூதுவர்களை கொலை செய்வது ஒரு ராஜ துரோகம், ஒரு பெரும் குற்றம். அந்த காரியத்தை மக்காவாசிகள் செஞ்சிட்டாங்க. அதனால இந்த எஹ்ராமுடைய ஆடையை கழட்டிட்டு நாம் மக்காவுக்குள்ளார புகுந்து அடிக்கணும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த கொலைக்கு பகரமாக கொலையாளிகளை நாம பழி வாங்கணும் அப்படின்னு சஹாபிகள் பேச ஆரம்பிச்சாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படலைங்கிறது யாருக்கு தெரியும்? அதாவது உஸ்மானுக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனா எல்லா விஷயங்களையும் எனக்கு தெரியும்னு வெளியே சொல்ல முடியாது.
அப்ப இதை சூசகமா புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க ஒரு மரம் இருந்தது ஹுதைபியாவுல. அந்த மரத்தடியில போய் உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்துகிட்டு எல்லாரும் வாங்க, ஒவ்வொரு ஆளும் என்கிட்ட பையத்து செய்யுங்கன்னா தன்னுடைய கையை இப்படி நீட்டிட்டு சொன்னாங்க, எல்லாரும் என்கிட்ட பையத்து செய்யுங்க. உஸ்மான் கொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால் அதற்கு பகரமாக நாங்கள் பழி வாங்குவோம் என்கிற வாக்கோடு எல்லோரும் என்னிடத்தில் பையத்து செய்யுங்கன்னா. ரசூலுல்லாஹ் கையை நீட்டின உடனே இருந்த எல்லா சஹாபிகளும் பையத்து செஞ்சாங்க. பையத்து முடிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ் தன்னுடைய ரெண்டு கையையும் இப்படி நீட்டினாங்க. நீட்டிக்கிட்டு இடது கையை இப்படி வச்சுக்கிட்டு வலது கையை தூக்கிட்டு சொன்னாங்க, ஆதிஹி எது உஸ்மான், இது உஸ்மானுடைய கை அப்படின்னா, இது உஸ்மானுடைய கை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னுடைய இடது கையில பையத் செஞ்சாங்க. அப்ப இருந்த மூத்த சஹாபிகளுக்கு விளங்கிருச்சு, யார் கொல்லப்படல, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படல. ஏன் கொல்லப்படல? கொல்லப்பட்டவருக்கு இறந்து போனவருக்கு பையத்து கிடையாது. அதனால இந்த ரசூலுல்லாஹ் பையத்து வாங்குறாங்க. அப்ப அதனால உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படல அப்படிங்கிறது எல்லாருக்கும் விளங்கிருச்சு. இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குனா, அந்த சூரத்துல் ஃபத்ஹ்ல உள்ள ஒரு ஆயத்து, இன்னல்லதீன யுபாயிஊனக, நபியே உங்களிடத்தில் பையத்து செய்தவர்கள் இன்னமா யுபாயிஊனல்லாஹ், அவங்க அல்லாஹ்ட்ட பையத்து செஞ்சாங்க. யதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம், அவங்க கைக்கு மேல அல்லாஹ்வுடைய கை இருந்தது, இருந்தது நபியினுடைய கை. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்களுடைய கைக்கு மேலால் இருந்தது நபியினுடைய கை. அப்ப யார் உங்களிடத்தில் பையத்து செய்தார்களோ அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்தார்கள் அப்படின்னு அவங்களை புகழ்ந்து பேசுறான். அதனாலதான் மேன்மக்கள் சொல்வார்கள், இந்த சூரத்துல் ஃபத்ஹ யார் தொடர்ந்து ரமலானுடைய இரவு நேரங்களில் ஓதி வருகிறாரோ அவர் அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்தவரை போல மாறிவிடுகிறார். அப்ப அல்லாஹ்விடத்தில் பையத்து செய்தவருக்கு என்ன நன்மை கிடைக்குமோ, பையத்தை ரிதுவான்ல ஹுதைபியாவில் கலந்து கொண்ட சஹாபிகளுக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை இந்த சூறாவை தொடர்ந்து ஓதக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் என்று நம்முடைய மேன்மக்கள் சொல்கிறார்கள். அதனாலதான் பாக்கியமான ஒரு இரவு ரமலானுடைய இரவு, முதலாவது இரவு. அந்த இரவுல ஃபத்ஹு, ஃபத்ஹு என்றாலே திறந்து விடுதல், வெற்றியை தருதல் என்று அர்த்தம். அல்லாஹ்வே எங்களுடைய இதயங்களை திறந்து உன் சம்பந்தமான ஞானத்தை எங்களுக்கு நீ அதிகப்படுத்து என்கிற எண்ணத்தோடு ஒருவர் அந்த சூறாவை அணுகினாலும் அல்லாஹ் அதை தரத்தான் செய்வான். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.